தமிழகம் முழுவதும் போலி நகைகளை அடகு வைத்து பல லட்சம் மோசடி. சினிமா உதவி இயக்குனர் உட்பட 7 பேர் கைது. சென்னை வடபழனி பகுதியைச் சேர்ந்தவர் நாச்சியப்பன் சினிமாவில் உதவி இயக்குநராக பணியாற்றி வருகிறார் என்று கூறி காரைக்குடி 100 அடி சாலையில் உள்ள ஜிபி கோல்டு ஃபைனான்ஸ் நகை அடகு கடையில் நகை அடகு வைத்துள்ளார். அப்போது நகையை பரிசோதனை செய்தபோது அது தங்க முலாம் பூசப்பட்ட போலி நகைகள் என்று தெரிய வந்ததை அடுத்து அவர்களை பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். அதன் பிறகு நடத்திய விசாரணையில் நாச்சியப்பன் மற்றும் அவர்களது நண்பர்களான சென்னை முகப்பேர் பகுதியைச் சேர்ந்த தமிழ்வாணன், கோவை மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த சுந்தரராஜன், காரைக்குடியைச் சேர்ந்த ராஜகோபால், ராமசாமி மற்றும் கேரளாவை சேர்ந்த பீனு மற்றும் சுபாஷ்குமார் ஆகியோருடன் சேர்ந்து இதுபோன்ற பல ஊர்களில் போலி நகைகளை அடகு வைத்து பல லட்சம் ரூபாய் மோசடி செய்தது தெரிய வந்ததை அடுத்து நாச்சியப்பனையும் அவருடன் வந்த கூட்டாளிகள் 7 பேரையும் கைது செய்த போலீசார் 147 கிராம் போலி நகைகள் மற்றும் குற்றச்செயலுக்கு பயன்படுத்திய 2 கார்களையும் பறிமுதல் செய்தனர்.